Kannedhirey Thondrinal.
நீங்க சொல்றது கரெக்ட் ரத்னம். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு பவர் இருந்தா முதல்ல அவங்க லைஃப் நல்லா ஆக்கிக்கணும்ல. அதுக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிறாங்க.
அனிதா, ஸ்டாப். ரத்னம், நீ தேவையில்லாம பேசாத. சாமி, நான் கொடுக்கிற இந்த காணிக்கையை நீங்க ஏத்துக்கணும். உங்களை பார்க்க வரும்போது என் மனசுல பெரிய குழப்பம்லாம் எதுவும் இல்ல. அதுவே திரும்பி போகும்போது மனசுல அவ்வளவு குழப்பம். இந்த காணிக்கையை நீங்க ஏத்துக்கிட்டா அதையே உங்க ஆசீர்வாதமா நினைச்சு நிம்மதியா கிளம்பிடுவேன்.
மம்மிக்கு வேணும்.
எதையாவது செஞ்சு இந்த சாமியார் பொம்பளைய ஊரை விட்டு துரத்தணும். இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து. இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஆதாரமே இல்லாம நாம பெத்த மக நல்லா இருக்கணும்னு ஒரு காரியத்தை செஞ்ச. இப்ப வந்து ஒருத்தி உண்மைய வேற மாதிரி சொல்றா. ரத்தனம், உஷாராரு.
ஆமா, ஒரு நாள் அவசரத்துக்கு ஆட்டோல ஏறினேன். நூறு ரூபா தூரம்தான், ஆனா அவன் இருநூறு ரூபா கேட்டான். இல்லப்பா இது அதிகம், நூறு ரூபா வாங்கிக்கோன்னு கொடுத்தேன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சாவு கிராக்கி, இந்த பணத்தை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டான். ஆமா, ஒருத்தன் ஆயிரம் ரூபா வேணான்னு சொன்னா அவன் பத்தாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறான்னு அர்த்தம். பத்தாயிரம் ரூபாய் வேணான்னு சொன்னா அவன் லட்சத்துக்கு ஆசைப்படுறான்னு அர்த்தமா? உங்க அனுபவத்துல நீங்க எத்தனையோ பேரை பார்த்திருப்பீங்க. இத பத்தியும் யோசிச்சீங்கன்னா இந்த பொம்பளை ஃப்ராடுன்னு உங்களுக்கே புரியும்.
போதும் ரத்னம், இனிமே நீ இத பத்தி பேச வேண்டாம். என்கிட்ட மட்டும் இல்ல, வேற யார்கிட்டயும் இத பத்தி பேசாத. அந்த பணத்தை கொடு. சக்தி,
ஆ அம்மா.
இந்த பணத்தை கோவில் உண்டியல்ல போடு. கோவில் உண்டியல்ல போடுன்னு சொன்னேன்.
ம் சரிங்கம்மா.
மம்மி.
ஐயா.
என்ன சக்தி, இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கியா?
ஆமாங்க ஐயா, நேத்து கூட உங்ககிட்ட நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மா கோயிலுக்கு போவாங்க, அதுக்கு பூஜை சாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தனே, அது இந்த கோயில் தாங்க ஐயா.
ஓ அப்படியா? அது இந்த கோயிலுக்கு தானா?
ஆமாங்க ஐயா.
ஓ,
நீங்களும் இங்க வந்திருக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்கு கூட உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ம்.
இது நான் அன்னைக்கு கொடுத்த புடவை தானே?
ஆமாங்க ஐயா.
பூமிநாதனா? இவன் எங்கேயோ ஃபாரின்ல இருக்கிறதா தானே சொன்னாங்க. இங்க எப்படி? அதுவும் சக்தியோட ரொம்ப பழகுன மாதிரி. அப்படின்னா நேத்து மாறிக்கிட்ட இருந்து அவளை காப்பாத்தினது பூமிநாதன் தானா? நாம எவ்வளவு கட்டுப்பாடு போட்டும் ருத்ராவுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சா இப்ப அவ அப்பா கூடவும் நெருக்கமாயிட்டாளே.
ஐயா, அம்மா வெளியே தான் இருக்காங்க. நீங்க வாங்க, நான் உங்களை அறிமுகப்படுத்துறேன்.
இல்ல இல்ல சக்தி, வேணாம் வேணாம். நான் இன்னொரு நாள் நேரா வீட்டுக்கு வந்து பார்க்கறேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு.
சரிங்க ஐயா, அம்மா வெயிட் பண்றாங்க, நான் கிளம்புறேன்.
சரி, பத்திரமா போயிட்டு வா.
ம், போயிட்டு வரேன். ம்.
ம்.
பிரச்சனை வரும்போது சாதாரணமா இல்ல, பெரிய அளவுல. உன்கிட்ட ஒன்னும் இல்ல. புருஷன் இருக்கானா? புள்ளையும் இல்ல. உனக்கு கண்ணு இருக்கு, ஆனா கண்ணு இல்லாத குருடி நீ. விதி போ.
நான் ஏன் இப்படி டிஸ்டர்ப் ஆகுறேன்? எதுக்கு அந்த சாமியார் அம்மா சொன்னதை பத்தியே நான் யோசிச்சுட்டு இருக்கேன்? அனிதா நம்ம கூட தூங்குனா நல்லா இருக்கும். அனி அனிதா, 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 எங்க போனா இவ? ரூம்ல காணுமே. அண்ணி, அண்ணி, என்ன இது, யாரையுமே காணோம். அண்ணே, அண்ணி எங்க போயிட்டாங்க? அனிதாவையும் காணோம், இவங்களையும் காணோம். எல்லாரும் எங்க போயிட்டாங்க? சிவா இருக்கானான்னு பாப்போம். சிவா, சிவா, அனிதா, அனிதா, சிவா, அண்ணி, அண்ணே, சந்தோஷ், திவ்யா, சக்தி, என்ன யாரையுமே காணோம். எல்லாரும் எங்க போனீங்க?
எல்லாருமே உன் கூட இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா யாரும் இருக்க மாட்டாங்க. நீ தனி ஆளு.
எல்லாரும் எங்க போயிட்டீங்க?
நீ என்ன கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க.
ஐயோ, கனவா?
மம்மி, என்ன மம்மி தூக்கம் வரலையா?
ஆமா அனிதா, அம்மா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டேன்.
மம்மி, அந்த சாமியார் லேடி சொன்னதே நினைச்சிட்டு இருந்தீங்களா?
ம் ஆமா அனிதா.
மம்மி, நமக்கு செட் ஆகாத விஷயத்த அவங்க சொன்னப்பவே நான் டெலிட் பண்ணிட்டேன். அவங்க என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு எங்க மம்மி என்ன குழந்தையா? என் மம்மியை பத்தி அந்த லேடிக்கு என்ன தெரியும்? என் மம்மி எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து பாத்துக்கிறீங்க. ஆனா உங்களை அந்த லேடி ரொம்ப சீப்பா நடத்துனாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்க லெவலுக்கு நீங்க அந்த லேடியை பார்த்துருக்கவே கூடாது மம்மி. நீங்க உங்க லெவலை குறைச்சிக்கிட்டதால நீங்க இப்போ டிஸ்டர்ப் ஆகுறீங்க. உங்க மரியாதைய, உங்க லெகசிய டிஸ்டர்ப் பண்ற எதையும் எதையும் நான் அலோ பண்ண மாட்டேன் மம்மி.
ம் நீ சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டடா செல்லம்.
ஆனா மம்மி, அந்த லேடிய பார்க்க போனதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
என்ன?
மம்மி மிட் நைட்ல இந்த மகளோட நினைப்பு வந்து பார்க்க வந்திருக்கீங்கல்ல, அதான்.
கரெக்டடா தங்கம்.
மம்மி, இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இங்கே தூங்குறீங்களா?
ஆ சரி,
I love you mummy.
I love you too.
தேவையில்லாததை டெலிட் பண்ணிட்டு எப்பவுமே என்ன மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க மம்மி. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது.
ஓகேம்மா.
எல்லா அதிர்ஷ்டத்திலையும் ஒரு துரதிர்ஷ்டம் இருக்கு, எல்லா துரதிர்ஷ்டத்திலையும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. நீ தோஷக்காரி. வாழ்க்கையில நீ எதையும் மறக்க கூடாது. அதுலதான் உண்மை மறைஞ்சு கிடக்கு. ஒரு செய்தி சொல்றேன், புத்தி இருந்தா புரிஞ்சுக்க. உன் குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிற விஷயம் உனக்கு தான் தெரியல.
ம் ம்
ம், கையை காட்டு.
கொடுங்க. ஆ ஆ ம்
ஆ ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம்,
இது என்ன குழம்பு ஆண்டி?
வத்த குழம்பு.
ஹை ஆ ம் ம் ஆ ம் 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 ஆஹா, எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமா ஆண்டி? அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. டேஸ்ட் சும்மா அள்ளுது. பிரமாதம் போங்க.
எங்க வீட்டுக்கு வந்து பழைய சோறு சாப்பிடுறேன்னு நானே சங்கடப்பட்டுட்டு இருக்கேன்.
ம்
நீ என்னமோ இத போய் ஆஹா ஓஹோன்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே.
ம்
உனக்கு என்ன வேணுமோ அதை விதவிதமா செஞ்சு கொடுக்கறதுக்கு உங்க வீட்ல வேலைக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல. இந்த சோத்தெல்லாம் சாப்பிடணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தாமா?
ம் ஆண்டி, நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் விதவிதமா சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. ம் எனக்கு அந்த டேஸ்ட் எல்லாம் பிடிக்கவே இல்லை. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. இன்னும் சாப்பாடை உருண்டை செஞ்சு வத்த குழம்ப ஊத்தி கொடுங்க ஆண்டி. இன்னைக்கு உங்க வீட்ல இருக்க சாப்பாடெல்லாம் நான் காலி பண்ணிட்டு தான் போவேன். ம்
சரிம்மா.
ம் ம்
ஏழைங்க வீட்டு பழைய சோத்தை விரும்புற வித்தியாசமான பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கியேம்மா,
ம்
ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
ஆண்டி, இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தானே ஏழைங்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க.
ம்.
ஆனா வசதியா சாப்பிடுற பணக்காரங்க ஆரோக்கியமாவா இருக்காங்க? ஃபேமிலி டாக்டர் வச்சு குடும்பமா மாசம் மாசம் போய் வைத்தியம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத ஆரோக்கியமான சாப்பாடுனா அது இதுதான் ஆண்டி.
ம்.
உன் எளிமை மட்டும் இல்லம்மா, உன் பேச்சு கூட ரொம்ப நல்லா இருக்கு.
உண்மையை யார் பேசினாலும் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி யாரும் பேசலைங்கிறது தான் இங்க பிரச்சனையே.
பணக்கார பகட்டே இல்லாம இப்படி யதார்த்தமா பேசுற இந்த செல்லக்குட்டிய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா ஆண்டி?
ஆமாம்மா,
அப்படின்னா நான் இங்கேயே இருந்துட்டுமா?
உன்ன மாதிரி ஒரு கலகலப்பான பொண்ணு என் கூட இருந்தா நல்லாதான் இருக்கும். ஆனா முடியாதே.
ம்.
கோயில்ல இருக்க வேண்டிய தங்க சிலைய ஆசையா இருக்குன்னு வீட்லயா கொண்டு வந்து வச்சுக்க முடியும்? எது எங்க இருக்கணுமோ அது அங்க இருந்தாதான் நல்லது.
ஐயோ ஆண்டி, அந்த உயரத்துலலாம் என்னை வச்சு பார்க்காதீங்க. அதுக்கெல்லாம் நான் ஒர்த்தே கிடையாது. எல்லார மாதிரியும் இருநூத்தி ஆறு எலும்பு இருக்கிற சாதாரண மனுஷி தான் நானும். அந்த உயரத்துல என்ன பாருங்க, அது போதும். ஆண்டி, எனக்கு இன்னும் பசி அடங்கல, சாப்பாடு உருண்டை பிடிச்சு கொடுங்க.
சரிம்மா.
ம். ஆம்.
ம்.
ஆ. ம். ஆண்டி, சீக்கிரம் உருண்டை பிடிச்சு கொடுங்க. அடடே, வாங்க அருண். என்ன ஏதோ அதிசயத்தை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
நீங்க எப்படி திவ்யா இங்க?
ஏன் நான் இங்க வரக்கூடாதா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நீங்க எப்ப வேணாலும் தாராளமா இங்க வரலாம்.
ம், அதானே பார்த்தேன்.
அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
அது ஒண்ணும் இல்லப்பா, திவ்யா இந்த பக்கம் பைக்ல வரும்போது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சான். அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல ஏதோ மெக்கானிக் ஷெட்ல விட்டுருக்கா. அவன் நாளைக்கு தான் வண்டி கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். நம்ம வீடு பக்கங்கிறதுனால அப்படியே என்னை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கா.
என்னம்மா நீங்க உங்களை இவ்வளோ அக்கறையா பார்க்க வந்திருக்கவங்களுக்கு பழைய சொத்தை கொடுத்து தான் உபசரிப்பீங்களா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
பாத்தியா திவ்யா, உன்னாலதான் அருண் ஏன் மேல கோவப்படுறான்.
உங்க பையன் கிட்ட நான் பேசிக்கிறேன் ஆண்டி, நீங்க கூலா இருங்க. ஹலோ அருண் சார், ஆண்டி எனக்கு பழைய சாப்பாடு கொடுக்கல, நானா தான் விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றேன். அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, நீங்க ஏன் பழைய சாப்பாட்டை சாப்பிடணும்?
ம், ஏன் நான் சாப்பிடக்கூடாதா? நான் என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா?
இப்பெல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல கூட இந்த மாதிரி பழைய கஞ்சி தான் கிடைக்குது தெரியுமா?
திவ்யா, நீ சொல்றது உண்மையா?
ம்,
ஸ்டார் ஹோட்டல்ல பழைய கஞ்சி கிடைக்குதா?
ஆமா ஆண்டி, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கெல்லாம் ஆயிரம் கணக்குல பணம் கொடுத்து இந்த கஞ்சியை வாங்கி தான் சாப்பிட்றாங்க.
பழைய கஞ்சியே பணம் கொடுத்து வாங்கி சாப்பிடுறாங்களா?
ஆமா ஆண்டி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இந்த உலகத்திலேயே ஆரோக்கியமான சாப்பாடு பழைய கஞ்சி தான். அது கிடைக்க நினைக்கிற பணக்காரங்க பணம் கொடுத்து தானே சாப்பிட்டாகணும். என் வாழ்க்கையில ஒரு நல்ல சாப்பாடை நான் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். அதெல்லாம் எனக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு ஆண்டி மேல நீங்க எப்படி கோவப்படலாம் சொல்லுங்க? குண்டான்ல இருக்க பழைய கஞ்சிய அப்படியே கையில எடுத்து அப்படியே இறுக்கி பிழிஞ்சு அதுக்கு மேல இந்த வெங்காய துண்டை வச்சு வத்த குழம்ப ஊத்தி ஆண்டி எனக்கு கொடுக்க, அதை நான் அப்படியே வாங்கி சாப்பிட்றப்போ அந்த புளிப்பு தர சுவை இருக்கே, அடடடடா, அதுக்கு இணையான டேஸ்ட் இந்த உலகத்திலேயே எதுவும் கிடையாது. எவ்வளோ அமிர்தமா இருக்கு தெரியுமா?
சரிங்க, எங்க வீட்டு பழைய சாதத்தை இவ்வளோ ரசனையா சாப்பிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அம்மா, ஃபோன் சார்ஜர் மறந்துட்டு போயிட்டேன், அதை எடுக்க தான் திரும்ப வந்தேன். அது அந்த பிளாக் பாயிண்ட்ல இருக்கு, எடுத்துட்டு வரீங்களா?
ம், சரிப்பா.
அருண், இப்போ நீங்க எங்க போறீங்க?
ருத்ரா மேடத்தை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு தான் போகிறேன் திவ்யா.
அப்போ ரொம்ப நல்லதா போச்சு, நானும் உங்க கூடயே வீட்டுக்கு வந்துடுறேன்.
என்ன, நீங்க ஏன் கூட வரீங்களா? அதெல்லாம் வேணாம் திவ்யா.
ஏன் எப்போ நீங்க இப்படியே சொல்றீங்க? அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு நான் உங்க கூட தான் வருவேன்.
என்ன திவ்யா, சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
ஆண்டி, இவர் எங்க வீட்டுக்கு தான் போறாரு, என்னை கூட்டிட்டு போய் அப்படியே டிராப் பண்ண சொல்லுங்க.
அருண், அங்கதானே போற? திவ்யாவையும் கூட கூட்டிட்டு போப்பா.
ம்.
என்னம்மா நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
ஆ.
நான் அவங்கள பைக்ல கூட்டு போறது எப்படி சரியா இருக்கும்?